அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ட- ஒய் டயானா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். அப்பா கைய பிடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிக்கிறோம். பார்க்கத்தாலே கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு. பிச்சு பூவை போலத்தான் எங்க அப்பா சிரிப்பா. பார்க்கத்தாலே கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு. பிச்சு பூவை போலத்தான் எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிக்கிறோம். மேல் சட்டை போட்டதில்ல, கால் செருப்பும் கேட்டதில்ல, பாய் விரிச்சு படுத்ததில்ல, பட்ட கடனா தூக்கமில்ல. உப்பு முட்டை தூக்கிக்கிட்டு ஊர் ஊரா நடப்பாரு. உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டம் தான் கொடுப்பாரு. உப்பு முட்டை தூக்கிக்கிட்டு ஊர் ஊரா நடப்பாரு. உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டம் தான் கொடுப்பார். தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல. தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல. அவர் உழைச்சு உழைச்சு காய்ச்சதால உள்ளங்கையில் ரேகை இல்ல. அவர் உழைச்சு உழைச்சு காய்ச்சதால உள்ளங்கையில் ரேகை இல்ல. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சூப்பர்.